ஆர் எஸ் பாரதி என்னை பத்தி என்ன சொன்னாருன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சின்ன பையன் அப்படின்னாரு. அவர் வந்து யார் யாரையோ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சிறைக்கு அனுப்பிச்சிருக்கேன், அவர் கையில வந்து ஜாதக ரேகை பக்காவா இருக்கு அது இதுனாரு. இந்த முறை பாத்திரலானே இந்த சின்ன பையன் திமுகவுக்கும் ஆர் எஸ் பாரதிக்கும் இந்த கேஸை வச்சு என்ன செய்யறான்னு பாத்திரலாம். இதே சின்ன பையன் ஆர் எஸ் பாரதி அவருடைய ராசியான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்கண்ணா. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இதை லாஜிக்கல் இதுக்கு எடுத்துட்டு போறோம். ஆர் எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாங்கள் விடப்போவது கிடையாது. We will take it to the logical end. ஏன்னா இது இது பண்ணாதனாலதான் யாரும் எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போறனாலதான் பிஏ படிச்சவங்க நாயி, யாராச்சும் நீதிபதியா இருந்தா நாங்க போட்ட பிச்சை, லாயரா இருந்தா நாங்க போட்ட பிச்சை, யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுங்கி போறனால அந்த பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதனால் இந்தியாவிலேயே அது முதன் முதலா இருக்கும். நான் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மான நஷ்ட வழக்கு போடுற ஒரு ஆள் மேல மான நஷ்ட வழக்கு போடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரான ஆர் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும். இந்த கேஸை பொறுத்தவரை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்கக்கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வணங்காமுடி அவர்கள் என்னோடு எல்லா வழக்கறிஞர் தோழர்கள் இருக்கிறாங்க. அவங்க இதை பாத்துக்குவாங்க. We will take it to the logical conclusion. R S Bharathi என்னை பத்தி என்ன சொன்னாருன்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி சின்ன பையன் அப்படின்னாரு. அவர் வந்து யார் யாரையோ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் சிறைக்கு அனுப்பிச்சிருக்கேன், அவர் கையில வந்து ஜாதக ரேகை பக்காவா இருக்கு அது இதுனாரு. இந்த முறை பாத்திரலானே இந்த சின்ன பையன் திமுகவுக்கும் ஆர் எஸ் பாரதிக்கும் இந்த கேஸை வச்சு என்ன செய்யறான்னு பாத்திரலாம். இதே சின்ன பையன் ஆர் எஸ் பாரதி அவருடைய ராசியான கைரேகை என்ன பண்றாருன்னு பாருங்கண்ணா. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இதை லாஜிக்கல் இதுக்கு எடுத்துட்டு போறோம். ஆர் எஸ் பாரதி அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நாங்கள் விடப்போவது கிடையாது. We will take it to the logical end. ஏன்னா இது இது பண்ணாதனாலதான் யாரும் எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போறனாலதான் பிஏ படிச்சவங்க நாயி, யாராச்சும் நீதிபதியா இருந்தா நாங்க போட்ட பிச்சை, லாயரா இருந்தா நாங்க போட்ட பிச்சை, யாருமே அவர் எதுவும் செய்யாதனால பயத்தினால ஒதுங்கி ஒதுங்கி போறனால அந்த பேச்சு ஆணவத்தை தாண்டி கர்வத்தை தாண்டி அட்டூழியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதனால் இந்தியாவிலேயே அது முதன் முதலா இருக்கும். நான் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மான நஷ்ட வழக்கு போடுற ஒரு ஆள் மேல மான நஷ்ட வழக்கு போடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அவருடைய லீகல் அட்வைசர்ஸ் எல்லாம் சரியானவரான ஆர் எஸ் பாரதி அவங்க செக் பண்ணணும். இந்த கேஸை பொறுத்தவரை எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இங்க இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த கேஸ் கொடுத்திருக்கக்கூடிய என் சார்பாக வாதாடக்கூடிய பால் கனகராஜன் கூட இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வணங்காமுடி அவர்கள் என்னோடு எல்லா வழக்கறிஞர் தோழர்கள் இருக்கிறாங்க. அவங்க இதை பாத்துக்குவாங்க. We will take it to the logical conclusion.